ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கைஸ். நம்ம எந்தளவுக்கு வீடியோ போடுறோம்னா, நீங்கள் எந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வாங்க கைஸ், உங்களுக்கான முதல் கொஸ்டின் என்னவென்று பார்க்கலாம். காற்றில் மூங்கிலால் அசைவால் ஏற்படும் இசைக்கருவி எது? காற்றில் மூங்கிலால் அசைவால் ஏற்படும் இசைக்கருவி எது? ஆப்ஷன் ஏ வீணை, ஆப்ஷன் பி புல்லாங்குழல், ஆப்ஷன் சி மேளம், ஆப்ஷன் டி வயலின். ஓகே கைஸ், இதற்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் சேனலில் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். இதோ உங்களுக்கான countdown starting. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Okay guys, எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க? மறக்காமல் சேனலில் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். வாங்க கைஸ், இதற்கு சரியான விடை என்னவென்று பார்க்கலாம். காற்றில் மூங்கிலால் அசைவால் ஏற்பட்ட இசைக்கருவி எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி புல்லாங்குழல். ஓகே கைஸ், எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க? மறக்காமல் சேனல் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். வாங்க கைஸ், உங்களுக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாவது கொஸ்டின். தந்தி கருவிகள் என அழைக்கப்படுவது எது? தந்தி கருவிகள் என அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ தோல் கருவிகள், ஆப்ஷன் பி கணக்கருவிகள், ஆப்ஷன் சி நரம்பு கருவிகள், ஆப்ஷன் டி துளைக்கருவிகள். இதற்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் சேனல் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் தெரியுமா? நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் கைஸ். ஏன்னா உங்களோட சப்போர்ட்டாக இருந்தால் மட்டும் தான் நம்ம ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ண முடியும். வாங்க கைஸ், இதோ உங்களுக்கான countdown starting. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. Okay guys, எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சி மறக்காமல் சேனல் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் அந்தளவுக்கு வீடியோ அப்டேட் பண்ணி இருப்பேன். ஏன்னா உங்களோட சப்போர்ட் ஆறுதல் இருந்தால் மட்டும் தான் நம்ம ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ண முடியும். வாங்க கைஸ், இதற்கு சரியான விடை என்னவென்று பார்க்கலாம். தந்திக்கருவிகள் என அழைக்கப்படுவது எது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி நரம்பு கருவிகள். ஓகே கைஸ், எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சி மறக்காமல் சேனல் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். உங்களுக்கான மூன்றாவது கொஸ்டின்.
கொட்டு வாத்தியங்கள் என அழைக்கப்படுவது எது? கொட்டு வாத்தியங்கள் என அழைக்கப்படுவது எது? இதற்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். ஆப்ஷன் ஏ அதே தான் கணா கருவிகள், ஆப்ஷன் பி நரம்பு கருவிகள், ஆப்ஷன் சி துளைக்கருவிகள், ஆப்ஷன் டி தோல் கருவிகள். கொட்டு வாத்தியங்கள் என அழைக்கப்படுவது இது? ஆப்ஷன் ஏ கணா கருவிகள், ஆப்ஷன் பி நரம்பு கருவிகள், ஆப்ஷன் டி துளைக்கருவிகள், ஆப்ஷன் டி தோல் கருவிகள். ஓகே கைஸ், நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் அந்தளவுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இது உங்களுக்கான count starting 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. Okay guys, எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சி மறக்காமல் சேனலை கமெண்ட் சொல்லுங்கள் கைஸ். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் அந்தளவுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் கைஸ். வாங்க கைஸ், இதற்கு சரியான விடை என்னவென்று பார்க்கலாம். கொட்டு வாத்தியங்கள் என அழைக்கப்படுவது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி தோல் கருவிகள். ஓகே கைஸ், எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க மறக்காமல் சேனலை கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். உங்களுக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின், நான்காவது கொஸ்டின், கஞ்சக்கருவிகள் என்று அழைக்கப்படுவது எது? கஞ்சக்கருவிகள் என்று அழைக்கப்படுவது எது? இதற்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் சேனல் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். ஆப்ஷன் ஏ தோல் கருவிகள், ஆப்ஷன் பி கணா கருவிகள், ஆப்ஷன் சி நரம்பு கருவிகள், ஆப்ஷன் டி துளைக்கருவிகள். இதுக்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் சொல்கிறீங்க பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் அந்தளவுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இது உங்களுக்கான கவுண்டர் ஸ்டார்டிங். கஞ்சக்கருவிகள் என அழைக்கப்படுவது எது? Countdown starting 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. Okay guys, எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சி மறக்காமல் செல்ல கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். வாங்க கைஸ், இதற்கு சரியான விடை என்னென்னு பார்க்கலாம். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கணா கருவிகள். ஓகே கைஸ், எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சி மறக்காமல் செல்ல கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். இது உங்களுக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின், கடைசி கொஸ்டின். பின்வருவற்றுள் நரம்பு கருவிகள் எவை? இதுக்கு கரெக்டாக ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். இதோ உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்டிங். பின்வருவற்றுள் நரம்பு கருவிகள் எவை? ஆப்ஷன் ஏ தாம்புரா, ஆப்ஷன் பி வீணை, ஆப்ஷன் சி நாதஸ்வரம், ஆப்ஷன் டி யாழ். ஓகே கைஸ், இதற்கு கரெக்டாக ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் சேனல் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். இது உங்களுக்கான countdown starting 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. Okay guys, எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க? மறக்காமல் சொல்லுங்க, சொல்லுங்க கைஸ். வாங்க கைஸ், இதற்கு சரியான விடை என்னன்னு பார்க்கலாம். பின் வருவனவற்றுள் நரம்பு கருவிகள் எவை? இதற்கு வந்து மூணு ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷன் ஏ தம்ப்ரான்னு சொல்லலாம், ஆப்ஷன் பி வினைன்னு சொல்லலாம், ஆப்ஷன் டி யாழ்னு சொல்லலாம். ஓகே கைஸ், இதுதான் இதற்கு சரியான ஆன்சர். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள ஆல் என்கிற பட்டன் அமைக்க விடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் கைஸ். உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் எல்லோரும் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ண முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் அந்தளவுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் கைஸ். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye, love you so much.